ராஜயோகம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். வருகின்ற குரு பெயர்ச்சியினால மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன முன்னேற்றங்கள் ஏற்படும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த குரு பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஆங்கிலத்திற்கு பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்றும் இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இந்த குரு பகவானாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் அமர இருக்கிறார். இதற்கு முன்பு மேச ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார் குரு பகவான். தற்போதைக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்தில் அமர இருக்கிறார். இந்த குரு பகவான் பெயர்ச்சியினால மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் குரு பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துவிட்டு பதிவுக்குள்ள போகலாம். நவ கிரகங்களில் மிகப்பெரிய சுபகிரகம் இந்த குரு பகவான். அதே போல நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகனும் இந்த குரு பகவானாகப்பட்டவரே. அதே போல ஞான தலைவன், புத்திரகாரகன், தனக்காரகன் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடியவரும் போற்றப்படக்கூடியவரும் இந்த குரு பகவான். ஒரு மனிதன் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டுமென்றால் இந்த குரு பகவானின் அருளானது கட்டாயம் இருக்க வேண்டும். அப்ப சேமிப்பு என்பது நமக்கு கிடைக்கணும்னா அதற்கும் குரு பகவானோட அனுகிரகம் என்பது மிக மிக முக்கியம். சேமித்தல் என்பது குரு பகவானால் மட்டுமே முடியும். அப்ப யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் குரு பகவான் பலமாக இருக்கிறாரோ அவர்கள் மட்டும்தான் அதிகமாக சேமிக்க முடியும். தேவர்களுக்கும் ஆச்சாரியார்களுக்கும் குருவாக விளங்கக்கூடியவர் பொன்னவன் என்றும் பிரகஸ்பதி என்றும் போற்றப்படக்கூடிய குரு பகவான். இப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியினால மேசம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் மேசம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துவிட்டு பதிவுக்குள்ள போகலாம். இந்த மேசம் ராசியாகப்பட்டது காலபுருஷ தத்துவத்தில் முதலாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் செவ்வாய் பகவான். இந்த மேசம் ராசிக்குள்ள கேது பகவானுக்குரிய அஸ்வினி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், அதற்கடுத்து சுக்கிர பகவானுக்குரிய பரணி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், சூரிய பகவானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதமும் அடங்கும். பொதுவாக இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு எல்லோரிடத்திலும் சகஜமாக பழகுகின்ற குணம் இருக்கும். மற்றவர்களால் முடியாததையும் ஏற்று செய்யக்கூடிய தைரியசாலிகள்.
இந்த மேசம் ராசிக்காரர்கள். சில நேரங்களில் அடக்க சுபாவமாக இருப்பதைப் போல தெரிந்தாலும் கோபம் வந்தால் பொங்கி எழுவதில் ஆவேச குணம் அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. கற்பூர புத்தி உடையவர்கள், எதையும் சட்டென்று புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த செயலாக எந்த வேலையாக இருந்தாலும் திட்டமிட்டு சுறுசுறுப்பாக செய்யக்கூடியவர்கள். உழைப்பதற்கு அஞ்சவே மாட்டார்கள். அதே போல இந்த மேசம் ராசிக்காரர்கள் அதீதமான தன்னம்பிக்கையால் எதிலும் கடைசி நேரம் வரைக்கும் காத்திருப்பார்கள். இவர்களுக்கு அற்ப ஆசைகள் எதுவுமே இருக்காது. வாக்குவன்மை, அதாவது பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். இந்த மேசம் ராசிக்காரர்கள் கோபத்தில் யோசிக்காமல் பேசும் பேச்சானது சில சமயம் பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்துவிடும். அதே போல இசையிலும் ஆர்வம் உள்ளவர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கர்நாடக சங்கீதமோ மேற்கத்திய இசையோ, அதாவது வெஸ்டர்ன் மியூசிக் எதுவாக இருந்தாலும் அதில் இவர்களுக்கு ரசனை கண்டிப்பாக இருக்கும். அதே போல இவர்களை நம்பக்கூடியவர்களுக்கு எந்த துரோகமும் செய்ய மாட்டார்கள். அதே நேரத்தில் இவர்களுக்கு யாராவது துரோகம் செய்தால் அதை பொறுத்து கொள்ளவும் மாட்டார்கள். மொத்தத்தில் கம்பீரமான தோற்றமுடையவர்கள், சுய கௌரவம் பார்க்கக்கூடியவர்கள், நிர்வாக பொறுப்புகளையும் தலைமை பொறுப்புகளையும் வகிக்கக்கூடியவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். ஒரு காலகட்டத்திற்கு மேல் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், குடும்ப பொறுப்புடையவர்கள், இரக்கம் கருணை குணம் உடையவர்கள் இந்த மேசராசிக்காரர்கள். அதிகார பதவி வகிக்கக்கூடியவர்கள். அதே போல முன்வைத்த காலை பின் வைக்காத பழக்கமுடையவர்கள் இந்த மேசம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த குரு பகவான் பெயர்ச்சியினால வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக குரு பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இப்போது செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ராசிக்கு இரண்டாம் இடமான ரிஷபத்தில் சஞ்சாரம் செய்துகிட்டு இருக்கிறார். வருகின்ற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இடம் மாறி அமர இருக்கிறார் இந்த குரு பகவான். குரு பகவான் மேசம் ராசிக்காரர்களுக்கு பாக்யாதிபதியாக இருக்கிறார். அப்ப பாருங்க, இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியான குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு காலகட்டமாக அமையும் இந்த மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில். கிட்டத்தட்ட ஒரு வருடமாக ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். பொதுவா கோச்சாரத்துல குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது குடும்ப விஷயத்துல நிறைய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பார். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பார். நல்ல பண வரவையும் கொடுத்திருப்பார். நல்ல பேச்சாற்றலையும் கொடுத்திருப்பார். சில காரியங்களில் சாதிக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அரசாங்க யோகங்களை, வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகளை அமைத்து கொடுத்திருப்பார். இப்படி நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் கோச்சார ரீதியாக எந்த இடத்துக்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர். ஒரு மிகப்பெரிய சுபகிரகம் என்று சொன்னால் அது இந்த குரு பகவான் மட்டுமே. அப்ப இரண்டாம் இடத்துல நின்றதனால குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் இது சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாம் மேசம் ராசிக்காரர்களுக்கு நிவர்த்தி செய்து கொடுத்திருப்பார். ஆனா தற்போதைக்கு பாருங்க, ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். வருகின்ற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ஒரு வருடத்துக்கு அமர இருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரையிலும் மேசராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவானாகப்பட்டவர் சஞ்சாரம் செய்வார். இந்த குரு பகவான் மேசம் ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கிறார். அப்ப பாக்கியஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போது கேந்திரஸ்தானத்திலும், அதே போல விரயஸ்தானத்திலிருந்து பார்க்கும்போதும் கேந்திரத்தில் தான் இருக்கிறார் அந்த குரு பகவான். இந்த அமைப்பு பார்க்கும்போது மேசம் ராசிக்காரர்களுக்கு மிக மிக ஒரு அதிர்ஷ்டகரமான ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. ஏன் அப்படின்னா, ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு கேந்திரம் பெறுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது ஜோதிட விதி. கேந்திரம் என்றால் வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைப்பது என்பதை போன்றது. அதாவது ஒரு கட்டிடத்தை நான்கு பக்கமும் தூக்கி நிறுத்துகின்ற தூண்களைப் போல செயல்படும் என்று அர்த்தம். அப்ப இந்த மேசம் ராசிக்கு பாக்யாதிபதியான குரு பகவான் பாக்யஸ்தானத்திலிருந்து, அதாவது தனுசு ராசியிலிருந்து ஏழாம் இடமான மிதுனத்தில் அமர இருக்கிறார். அதே போல விரயஸ்தானத்திற்கும் கேந்திரஸ்தானமான நாலாம் இடத்தில் மீனத்திலிருந்து நான்காம் இடமான மிதுனத்தில் அமர இருக்கிறார். பொதுவா பாக்யாதிபதி எந்த இடத்துக்கு போனாலும் நன்மையே செய்வார். இப்ப மூணாம் இடத்துல இருக்கிறார். அப்ப மூணாம் இடத்தில் உள்ள ஆதிபத்தியங்கள் எல்லாமே கண்டிப்பாக பலம் பெறும். பொதுவா கோச்சாரத்துல குரு பகவானுக்கு இந்த மூன்றாம் இடம் சரியில்லாத இடமாக இருந்தாலும் கூட உங்களுக்கு பாக்யாதிபதியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்போ மூன்றாம் இடம் கட்டாயம் பலம் பெறும். அப்போ மேசம் ராசியில் பிறந்தவங்களோட இளைய சகோதரனோ சகோதரியோ அவங்களுக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அதே போல் ஒரு குடும்பத்தில் மேசம் ராசியில் ஒரு குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு பிறகு இரண்டாவது குழந்தை, அதாவது மேசம் ராசியில் பிறந்த முதல் குழந்தைக்கு தம்பியோ தங்கச்சியோ கிடைக்கலைன்னா கட்டாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். புரியும்னு நினைக்கிறேன். புரியாதவங்களுக்காக சொல்கிறேன். மேசம் ராசியில் பிறந்த குழந்தைக்கு இளைய சகோதரமோ சகோதரியோ இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ மேசம் ராசியில் பிறந்து நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த குரு பெயர்ச்சியில் கட்டாயம் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களின் குடும்பத்தில் புதிய வரவு வர இருக்கிறது இந்த குரு பெயர்ச்சியில். அதே போல சுய சம்பாத்தியம் ஏற்படும் இந்த காலகட்டத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு. ஆக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆற்றலை கொடுப்பாரு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். அதிகார பதவியையும் கொடுக்க இருக்கிறார். ஒரு உயர்ந்த பதவி மேசம் ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் கிடைக்க இருக்கிறது. ஏன் அப்படின்னா ஒன்பதாம் அதிபதியாகப்பட்ட குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தையே பார்க்கிறார். ஆகையால அதிகார பதவிகள், உயர் பதவிகள், சம்பள உயர்வுகள் கட்டாயம் கிடைத்தே தீரும். அதே போல போலீஸ், இராணுவம், மருத்துவம், கட்டிடம் சம்பந்தமான துறையில், ரியல் எஸ்டேட், மின்சாரம் சம்பந்தமான துறையில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகள் புதுசாக எழுதக்கூடியவங்களுக்கும், ஆல்ரெடி ஜாப்ல இருந்து டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கும் நிச்சயமாக உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கவும் இருக்கிறது. அதே போல் வேலையாட்கள் வைத்து வேலைகள் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வேலையாட்கள் கட்டாயம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் மேசம் ராசியில் பிறந்த பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நிறைய ஆபரண யோகம் கிடைக்கும். அதாவது ஆபரண யோகம், ஆபரணங்கள் சேரும், ஆபரணத்தின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஆபரண தொழில் செய்பவர்களுக்கு தொழில் மூலம் யோகங்கள், வருமான உயர்வுகள் கிடைக்கும். சில பேருக்கு ஆபரணத்தை விற்று இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டம். அப்போ மூன்றாம் இடம் பலம் பெற இருக்கிறது இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா மூன்றாம் இடத்தில் குரு பகவான் ஆகப்பட்டவர் அமர்ந்து ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்ப்பதனால், அதே போல இந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமர்வதனால என்ன நெகட்டிவ் பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகப்பனாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் மனசுல கொஞ்சம் தைரியம் குறையும். தைரியத்தை விடவே கூடாது. தாழ்வு மனப்பான்மையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது இந்த காலகட்டத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு. வாழ்க்கையில முயற்சி செய்யணும். தொடர்ந்து முயற்சி பண்ணுனா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது இந்த இரண்டு மூன்று விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். மனசுல தைரியத்தை விடக்கூடாது. தகப்பனாரின் ஆரோக்கியத்தில் கவனம் கட்டாயம் செலுத்த வேண்டும் இந்த காலகட்டத்தில். அதே இந்த காலகட்டத்தில் தகப்பனாரோட சொத்தை விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்புகள் ஏற்படும். நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல குரு பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடங்களை பலம் பெற செய்வார். குரு பகவானுடைய பார்வைக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டு. ஏன்னா குரு பகவான் பார்த்தால் கோடி தோஷம் நீங்கும். ஆகையால பாருங்க, குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அதிக பலத்தை பெறும். அப்ப குரு பகவான் தான் நின்ற இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்வையிடுவார். இப்ப மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக மேசம் ராசிக்கு ஏழாம் இடமான துலாம் ராசியை பார்வையிடுவார். அதே ஏழாம் பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான தனுசு ராசியை பார்வையிடுவார். தனுசு ஒன்பதாம் பார்வையாக, அதாவது தனது ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பம் ராசியை பார்வையிடுவார். ஆகையால குரு பார்ப்பதனால இந்த மூன்று இடங்களும் அடுத்த ஒரு வருட காலகட்டத்திற்கு அதீத பலம் பெற்று அளவுக்கு அதிகமான நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. ஐந்தாம் பார்வையால் ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் மேசம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணையாக அல்லது துணைவியாக இருந்தாலும் உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். வாழ்க்கை துணைக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதொரு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. குருவின் பார்வை கிடைப்பதே சிறப்பு. அதுவும் ஏழாம் இடத்துக்கு கிடைப்பது இன்னும் சிறப்போ சிறப்பு. அதே போல நல்ல தொழில் பார்ட்னர் அமையும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல நண்பர்கள் அமையும் பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். வியாபாரத்தில் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். பயணங்கள் சம்பந்தமான விஷயத்தில் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப இந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது மிக மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கும் ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கும் வண்டி வாகனம் ஓட்டுறவங்களுக்கும் நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த குரு பெயர்ச்சி. அதே போல குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தகப்பனாரின் சொத்து மூலம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். தகப்பனாருக்கு உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தும் சரியாகும். இந்த காலகட்டத்தில் தகப்பனாருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும். தகப்பனார் வழியில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கும். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஒன்பதாம் இடம் என்பது லட்சுமி ஸ்தானம். அதாவது பணம் சரளமாக புழங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதிகப்படியான பண வருமானம் இருக்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதனால தெய்வீக அனுகூலம், தெய்வீக அனுகிரகம் கிடைக்கும். இறையருள் அதிகப்படியாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு. பாக்யாதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாக்கிய ஸ்தானத்தையே பார்ப்பதனால ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்ப்பது பாருங்க, மிக மிக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில் பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுவதால், அதாவது பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த தொழில் செய்தாலும் லாபம் இல்லைன்னா லாப முடக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப குரு பகவான் பார்ப்பதனால லாபங்கள் அதிகரிக்கும், சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மண்ணால் லாபம், பெண்ணால் லாபம், அதிர்ஷ்டம், பெரிய பதவிகள், உயர் பதவிகள், உத்தியோகத்தில் நல்லதொரு முன்னேற்றம், புதிய வேலை, வாழ்க்கையில் உயர்வுகள், வாழ்க்கையில் மாற்றங்கள், வாழ்க்கையில் திருப்பு முனைகள், இப்படி நிறைய அதிர்ஷ்டகரமான பலன்கள் ஏற்பட போகுது இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு பகவான் பெயர்ச்சியினால். அதே போல இந்த காலகட்டத்தில் முக்கியமாக உங்களின் ஆசைகள் நிறைவேறும். அப்போ குரு பகவானோட பார்வைப்படக்கூடிய அத்துணை இடங்களும் சிறப்படைய போகிறது இந்த குரு பெயர்ச்சியில். ஆகையால இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்க அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போகிறார். வருகின்ற மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து மூன்றாம் இடத்தில் குரு பகவான் ஒரு வருடத்திற்கு சஞ்சாரம் செய்யும் பொழுது, இன்னும் சொல்ல போனா பிறப்புகால ஜாதகத்தில் மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய தனயோகம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். பிறப்புகால ஜாதகத்துல மிதுன ராசியில யாருக்கெல்லாம் செவ்வாய் பகவான் இருக்கிறாரோ அந்த இடத்துக்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதி வருவதனால வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேற இருக்கிறது. இந்த அமைப்பானது மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய கொடுப்பினை என்று சொல்லலாம். அதே போல மேசம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு திசையோ குரு புத்தியோ நடந்தால் இந்த பலனாகப்பட்டது நூறு பர்சன்டேஜ் கட்டாயமாக உறுதியாக நடக்கும். அதே போல மேசம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரனாகப்பட்டவர் மூன்றாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய யோகம் உறுதியாக கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் இருந்தால் தகவல் தொடர்பு சம்பந்தமான அக்கவுண்ட் சம்பந்தமான உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை, உயர்வுகளை, முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப பிறப்பு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உறுதியாக கிடைக்கும் இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. சனி பகவானாகப்பட்டவர் மூன்றாம் இடத்தில் பிறப்பு ஜாதகத்தில் அமையப்பட்டவர்களுக்கு தொழிலில் உயர்வுகள் கிடைக்கும், தொழிலில் மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா தொழில்காரகன் சனி பகவான் மேல இந்த குரு பகவான் பயணம் செய்யும் போது வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அப்படி அதாவது பிறப்பு காலத்துல மூன்றாம் இடத்துல செவ்வாயோ சனியோ குரு பகவானோ புதன் பகவானோ சுக்கிர பகவானோ இருக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய யோகம் ஏற்படும் இந்த குரு பெயர்ச்சியில் மேசம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல ராகுவோ கேதுவோ பிறப்பு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் இருந்தால் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் சீட்டு நடத்த சீட்டு நடத்துகிறவங்களாக இருந்தாலும் சீட்டு போடுறவங்களாக இருந்தாலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டங்களை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போ மூன்றாம் இடத்தில் சுபகிரகங்கள் இருந்தால் பண விஷயத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். அசுப கிரகங்கள் இருந்தால் பண விஷயத்தில் பிரச்சனைகளையும் நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஆக கவனமாக இருக்க வேண்டும். அப்ப மூன்றாம் இடத்துல ராகு கேது தவிர எந்த கிரகங்கள் இருந்தாலும் நல்ல யோக பலன்களை அனுபவிப்பார்கள் மேசம் ராசிக்காரர்கள். மேசம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பொற்காலமாக அமையப் போகிறது. ஏழரை சனி வந்தாலும் கூட பாருங்க, நல்லதே நடக்கும், பாதிப்புகள் இருக்காது. மார்ச் இருபத்தி ஒன்பதில் இருந்து பாருங்க, உங்களுக்கு ஏழரை சனி நடக்க ஆரம்பிக்க போகுது. அதே நேரத்தில் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் அமரப் போகிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஏழரை சனி வரும்போது என்னன்னா அலாட்டாக இருக்கணும், உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். எந்த ஒரு காரியத்தையும் கவனமாக செய்ய வேண்டிய காலகட்டம் இந்த ஏழரை சனி காலகட்டம். ஏழரை சனினா என்னன்னு பார்த்தா ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு அர்த்தம். மற்றபடி ஏழரை சனியினால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஏழரை சனி ரெண்டாவது சுற்று வரக்கூடிய பொங்கு சனி பாருங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாழ்க்கையில், மிகப்பெரிய உயர்வை வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை மேசம் ராசிக்காரர்களுக்கு கொடுக்கிருக்கிறார். சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக செயல்பட இருக்கிறார். ரெண்டாவது சுற்றுல இருக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்க முடியும். பொங்கு சனி அப்படிங்கிறது வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டமான காலகட்டம். வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல பலன்களை கட்டாய மேசம் ராசிக்காரர்கள் அடைய முடியும். அப்ப பாருங்க, இந்த மேசம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் சாதகமான இடத்தில் தான் அமர இருக்கிறார். அதே போல ஏழரை சனி வந்தாலும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் ஏற்படும். இந்த மூன்றாவது சுற்று, அதாவது இந்த மூன்றாவது சுற்று ஏழரை சனி இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் அலாட்டாக எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்க, நடக்கவிருக்கும் குரு பெயர்ச்சி மேஷம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான அதிரடி மாற்றங்களைத்தான் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல அடித்தளத்தை அமைத்து கொடுக்கும்னு உறுதியாக நம்பலாம் நீங்கள். பொதுவாக மேஷம் ராசிக்காரர்கள் இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் தஞ்சாவூருக்கு அருகிலுள்ள தென்குடி திட்டை அங்குள்ள சன்னதிக்கு சென்று அபிஷேகம் அர்ச்சனை செய்து வருவது நல்லது. அதற்கு அடுத்தபடியாக திருச்செந்தூர் சென்று எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடுகள் செய்து விட்டு வருவதும் நல்லது. அதே போல கும்பகோணத்துக்கு அருகே உள்ள ஆலங்குடிக்கு ஒரு முறை சென்று வழிபாடுகள் செய்து வருவதும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சியில் அட்டகாசமான அமோகமான நல்ல அதிர்ஷ்டங்களையும் ராஜயோகங்களையும் முன்னேற்றங்களையும் மேஷம் ராசிக்காரர்கள் பெற முடியும் என்பதை உறுதியாக நம்பலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. மேலும் உங்களின் மேலோட்டமான கருத்துக்களை மறக்காமல் கமாண்டில் தெரிவிக்கவும். அதே போல் உங்களின் தனிப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு செய்து திருமணம், தொழில், குழந்தை பாக்கியம், அரசு வேலை, பொருளாதாரம், வருமானம், ஆரோக்கியம், இரண்டாவது திருமணம், இரண்டாவது குழந்தை சம்பந்தமான கேள்விகள், கடன் பற்றிய கேள்விகள், காதல், கோர்ட் கேஸ், நோய் சம்பந்தமான அனைத்து வித கேள்விகளுக்கும் ஜாதக ரீதியாக பலன்களை தெரிந்து கொள்ள ஒன்பது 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 நான்கு இரண்டு எட்டு ஐந்து ஒன்று ஆறு ஜீரோ என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களின் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை தெளிவாக அனுப்பி அதற்கான கட்டணத்தை செலுத்தி ஜோதிடம் சம்பந்தமான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு தொழிலாக செய்ய விரும்புபவர்களும் கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்களும் எளிதாகவும் மிக தெளிவாகவும் அடிப்படை வகுப்புகளில் இருந்து உயர்நிலை வகுப்புகள் வரை கற்றுக்கொள்ளலாம். மூன்றே மாதத்தில் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் வீடியோ கிளாஸின் மூலமாக உங்களுக்கு தேவையான நேரத்தில் சுலபமாக கற்றுக்கொள்ளலாம். அடிப்படை வகுப்புகளுக்கான சேர்க்கை தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. விருப்பமுள்ளவர்கள் அதற்கான கட்டணத்தை செலுத்தி வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது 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 நான்கு இரண்டு எட்டு ஐந்து ஒன்று ஆறு ஜீரோ என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய். திருச்சிற்றம்பலம். ராஜ.